வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ராகுல் காந்தி இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு. பாராளுமன்றத்திலிருந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸ் வரைக்கும் பேரணியாக நான் போகிறேன், ஊர்வலமாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிருக்காரு. டெல்லி காவல்துறை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ அதையும் மீறி, ஏன்னா பர்மிஷன் இல்லாமல் அங்கே அப்படி நடைப்பயணம்லாம் போகக்கூடாது, அப்படி போனதுனால கைது செஞ்சிருக்காங்க, தடுத்து நிறுத்தி. கூடவே பிரியங்கா காந்தி, திமுகவுடைய எம்பிக்கள், காங்கிரஸ் எம்பிக்கள் இவங்களையும் வண்டியில் ஏற்றிருக்காங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, ராகுல் காந்திக்கு தோளோடு தோள் நிற்கும் திமுக. ராகுல் காந்தி இந்திய தேர்தல் ஆணையத்தை பாஜக தனது மோசடி இயந்திரமாக மாற்றியுள்ளதை அம்பலப்படுத்தியிருக்காரு. அதனால இந்த யுத்தத்துல ராகுல் காந்திக்கு திமுக தோளோடு தோள் நிற்கும் அப்படின்னு ஸ்டாலின் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தவெக தலைவர் விஜய் இருக்காருல்ல, அவர் ராகுல் காந்திக்கு ஆதரவாக, காங்கிரஸுக்கு ஆதரவாக அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காரு. விஜய் காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்றது, ராகுல் காந்திக்கு சப்போர்ட் பண்றது பெரிய ஆச்சரியம் இல்லை. இங்க திமுக குடும்ப அரசியல் பண்ணுது அப்படின்னு விமர்சிக்கக்கூடிய விஜய் காங்கிரஸை பார்த்து வாயவே திறக்க மாட்டாரு. காங்கிரஸும் குடும்ப அரசியல் தானே பண்றாங்க. ஜவஹர்லால் நேரு, அடுத்து இந்திரா காந்தி அவர்கள், அடுத்து ராஜீவ் காந்தி அவர்கள், சோனியா காந்தி அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள், பிரியங்கா காந்தி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி பாலிடிக்ஸ் தானே காங்கிரஸ் பண்றாங்க. ஆனால் காங்கிரஸை பார்த்து வாயவே திறக்க மாட்டாரு விஜய். ஆனால் இங்க திமுக ஃபேமிலி பாலிடிக்ஸ் பண்ணுது அப்படின்னு பேசுவார். அதனால விஜய் நீங்க பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு முட்டு கொடுக்கறதுல ஆச்சரியம் இல்லை. இப்போ என்னதான் பஞ்சாயத்து அப்படின்னா, நேற்று கூட கேரளா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் திருச்சூர் பாராளுமன்ற தொகுதியில வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்திருக்கு, அதனாலதான் சுரேஷ் கோபி எம்பி ஆனாரு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க காங்கிரஸும் கம்யூனிஸ்டும். கேரளாவில் 20 தொகுதிகள் இருக்கு, அதுல 19 தொகுதிகளை இந்தி கூட்டணி தான் ஜெயிச்சிச்சு, ஒரு தொகுதியை மட்டும் தான் பாஜக ஜெயிச்சிச்சு. அப்ப பாஜக வெற்றி பெற்ற தொகுதினா அதுல முறைகேடு நடந்திருக்கு, இந்தி கூட்டணி வெற்றி பெற்ற தொகுதினா அங்கே கரெக்டா இருக்கு அப்படின்னு அர்த்தமா? என்ன பேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நேத்துல இருந்து கேள்விகளா எழுப்பிட்டு இருக்காங்க. அதாவது சில நாட்களுக்கு முன்பாக ராகுல் காந்தி ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுத்தாரு. என்னன்னா, பின்னாடி பிபிடி எல்லாம் போட்டு எலெக்ஷன் கமிஷன் மீது சரமாரியாக குற்றச்சாட்டை முன் வச்சாரு. என்னன்னா, போலி வாக்காளர் பட்டியல் இருக்கு, போலி வாக்காளர்கள் ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க, கிட்டத்தட்ட 40,000 பேருக்கு அட்ரஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசினாரு ராகுல் காந்தி. அடுத்து என்ன சொன்னாருன்னா, வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருக்கு பாஜக அப்படிங்கிற ஒரு விமர்சனம் பண்ணாரு. இதுக்கு தான் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னாங்கன்னா, சரி அதற்கான ஆதாரம் இருந்துச்சுன்னா நீங்க ஆதாரத்தை சப்மிட் பண்ணுங்க, சும்மா வாயால சொல்லிட்டு கடந்து போயிடக்கூடாது, எழுதி குற்றச்சாட்டை நீங்க வந்து ஃபைல் பண்ணணும், பிரமாண பத்திரம் வந்து நீங்க தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் அதை ராகுல் காந்தி பண்ணவே இல்லை. எழுதி குற்றச்சாட்டை ஃபைல் பண்ணா, இது மாதிரி எலெக்ஷன் கமிஷன் மேல விமர்சனம் பண்ணா, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஏதாவது போனுச்சுன்னா சுப்ரீம் கோர்ட்ல தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சமாளிக்க முடியாதுல்ல, அதனால எழுதி குற்றச்சாட்டை ஃபைல் பண்ண மாட்டாரா அப்படின்னு பாஜக கிளைம் பண்றாங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, செய்தியாளர் சந்திப்பில் ராகுல் காந்தி எலெக்ஷன் கமிஷனுடைய டேட்டா படி as per the records given by the polling officer அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு. ராகுல் காந்தி பிரசன்ட் பண்ண அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எலெக்ஷன் கமிஷனுடைய டேட்டாவே கிடையாது, போலிங் ஆஃபீஸர் கொடுத்த ரெக்கார்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஷாகுன் ராணி அப்படிங்கிறவங்க 2 வாட்டி ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி பேசியிருக்காரு. ஷாகுன் ராணி கிட்ட விசாரணை நடத்தப்பட்டுச்சு, அவங்க ஒரு தடவை தான் ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறது விசாரணையில உறுதியாயிருக்கு. அதனால ராகுல் காந்தி பிரசன்ட் பண்ண அந்த டாக்குமெண்ட்டே ஃபேக்கு அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, ராகுல் காந்தி பிரசன்ட் பண்ண அந்த டிக் பண்ண டாக்குமெண்ட்ஸ் இருக்குல்ல, அது ஃபுல்லாக வந்து ஃபேக்காக இருக்குது, அது எலெக்ஷன் கமிஷன் கொடுத்தது கிடையாது, போலிங் ஆஃபீஸர் கொடுத்தது கிடையாது அப்படின்னு இப்போ எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஏதாவது குற்றச்சாட்டு இருந்துச்சுன்னா ஆதாரத்தை எடுத்துட்டு வாங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் சும்மா வெறுமான குற்றச்சாட்டை மட்டும் தான் சொல்லியிருக்காங்களே தவிர எதிர்கட்சிகள் அவங்க கிட்ட ஆதாரம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் அதிரடியாக பதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோங்க. பீகாரில் சார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துச்சு. போலி வாக்காளர்கள்லாம் வந்து நீக்கப்பட்டாங்க. இறந்து போனவங்க, அட்ரஸை வந்து பெர்மனண்ட்டாக வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணவங்க, ஒரே ஆள் 2-3 இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணவங்க, இவங்களுடைய பேரெல்லாம் தூக்குனாங்க எலெக்ஷன் கமிஷன். அப்போ இந்தி கூட்டணி கதறினாங்க. இதற்கு எதிர்கட்சிகள் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. சார் அப்படிங்கிறத நடத்தி பிஜேபிக்கு எதிராக ஓட்டு போடுறாங்கல்ல பிஜேபி ஹேட்டர்ஸ், அவங்கள ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து தூக்குறாங்க எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு அங்கே கதறினாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவில் போலி வாக்காளர்கள் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்காங்க, எலெக்ஷன் கமிஷன் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு இங்கே வேற மாதிரி எதுக்காக கதறாங்க அப்படிங்கிறதான் பெரிய கேள்வியா இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி நேற்று ஒரு உருட்டு உருட்டுனாங்க. என்னன்னா, இந்த 7 கட்டங்களாக எலெக்ஷன் நடக்குதுல்ல, அதுவே எதுக்குன்னா முதல் கட்டமாக போலி வாக்காளர்களை பயன்படுத்தி பாஜக ஓட்டு போட வச்சாராங்களாம். பிறகு அவங்கள செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் நடக்கக்கூடிய ரீஜனுக்கு டிராவல் பண்ண வைக்கிறாங்க. பிறகு அந்த எலெக்ஷன்ல அவங்க ஓட்டு போட்டுட்டு தேர்டு ஃபேஸ் நடக்கக்கூடிய எலெக்ஷன் நடக்கக்கூடிய ரீஜனுக்கு டிராவல் பண்ண வைக்கிறாங்க. இது மாதிரி மைக்ரேட் ஆகிக்கிட்டே இருக்காங்க. போலி ஓட்டு போடுறதுக்காக பாஜக செட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு உருட்டு உருட்டுனாங்க. அதை கந்தர்வக்கோட்டை சமஸ்தானமே ஆடி போச்சு அப்படிங்கிற மாதிரியான உருட்டு அது. சிம்பிள்ங்க. மக்கள் எதிர்கட்சிகள் சொல்லக்கூடியதை நம்புறாங்களா? இல்லை. எப்படின்னா அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா இவிஎம் பத்தியோ எலெக்ஷன் கமிஷன் மேலேயோ எந்த ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்க மாட்டாங்க. அவங்க தோத்து போயிட்டாங்க அப்படின்னா பழிய தூக்கி இவிஎம் மேலையும் எலெக்ஷன் கமிஷன் மேலையும் போட பார்க்குறாங்க. பீகார்ல இந்த வருஷம் கடைசி எலெக்ஷன் நடக்க போகுது. முன்கூட்டியே ஒரு தியரியை ரெடி பண்றாங்க. இது மாதிரி சாரை நடத்துனதுனால தான் நாங்கள் தோத்தோம் அப்படின்னு முன்னாடியே இது மாதிரி ஒரு டிராமா போடுறதுக்காக இப்போ இது மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பாஜகவினருடைய குற்றச்சாட்டாக இருக்கு. இப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, மகாதேவபுரா அப்படிங்கிற ஒரு தொகுதிங்க, இந்த தொகுதியில தான் போலி வாக்காளர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு ராகுல் காந்தி கிளைம் பண்ணியிருக்காரு. என்னமோ இந்த வாட்டி தான் காங்கிரஸ் அந்த தொகுதியில தோத்த மாதிரி.
லாஸ்ட் 4 தடவை 4 டைம்ஸ் கான்சிக்யூட்டிவா காங்கிரஸ் அந்த தொகுதியில தோத்துருக்காங்க. 2008ல இருந்து காங்கிரஸ் அந்த தொகுதியில ஜெயிச்சதே இல்லை. தொடர்ந்து தோல்வியை சந்திக்கக்கூடிய தொகுதி அது. ஆனா இந்த வாட்டி தோல்விக்கு போலி வாக்காளர்கள் தான் காரணம் அப்படின்னு பழியை தூக்கி அது மேல போடுறாங்க காங்கிரஸ். முதலமைச்சர் ராகுல் காந்திக்கு தோளோடு தோள் நிற்கும் திமுக அப்படின்னு பதிவு போட்டிருக்காருல, இந்த பதிவை போடுறதுக்கு முன்பாக ராகுல் காந்திக்கு ஃபோன் பண்ணி பேசி, வயநாடு ரேபரேலியில ஜெயிச்சிருக்கீங்க, இது மாதிரி வாக்கு திருட்டு பண்ணி தான் ஜெயிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கலாமே, ஏன் கேட்கல அப்படின்னு அண்ணாமலை கொஸ்டின் கேட்டிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, வாக்கை திருடுறது திமுகவுடைய ஃபார்முலா. திருமங்கலத்தில் திருமங்கலம் ஃபார்முலா, ஈரோடு கிழக்குல மக்களை வந்து பட்டிக்குள்ள அடைச்சி வச்சு அவங்களுக்கு பொருட்கள்லாம் கொடுத்து, பரிசு பொருட்கள்லாம் கொடுத்து வாக்கை திருடினாங்க. அதனால இந்த வாக்குகளை திருடுவது இண்டி கூட்டணி திமுகவுடைய ஃபார்முலா, அது பாஜகவுடைய ஃபார்முலா கிடையாது அப்படின்னு அண்ணாமலையும் ஒரு பதிவு போட இது ஒரு பெரிய டிபேட்டான டாபிக்காக மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.